24 അപ്പൊ സർ ബി ടോക്കി ഓൺലി അബൌട്ട് not about anything else. இன்சிடண்ட்ஸ் அதில் ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் மஹானதி மஹாநதி இட்ஸ் இட்ஸ் ஒன் ஆஃப் வெரி குட் ஒன் ஆஃப் த பெஸ்ட் சினிமாஸ் அதில் ஞான ஒரு எந்த எந்தபார்த்து பூத்தாடி கயிறு மேல நடக்கும்ல ரோடிலெல்லாம் அது அங்கே செய்யும் ஒரு கேரக்டரான சோ கமல்சாரோடைய மோனு வரும் வில்லன் அவரு மோகன் நட்ராஜன் சோ ஃபைனான்ஸ் கம்பெனி அண்ட் ஸ்டோரி கோஸ் லைக் தட் அப்போ ஆஸ்கேப் ஆயி என்னடு வரும் எோலி இங்க அடிச்சு முனை நட ஐயா பையா அங்கே ஆயிட்டு ஒரு சீக்வன்ஸ் அது ஆ கேரக்டர் செய்யும்போது எனக்கு ஐ நோ ஜிம்னாஸ்டிக்ஸ் ஐ ஃபர்கோட் தட் ஐ நோ ஜிம்னாஸ்டிக்ஸ் ஞானக்டர்ல ஃபுல்லாய்ட் நம்ம சலீம் பருந்து சலீம் தானே இப்போ ஐ திங்க் ஹி இஸ் வித் லால் சார் ஆர் ஐ டோன்ட் நோ ஹி வாஸ் வித் கமல் சார் ஸோ ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் எந்த போய் போய் எவ்ரி ஒன் ஸ்ட்ரீட் டான்ஸர் ஆடு நாட்கார் எல்லாம் நார்த் இண்டியன்ஸ் ஃபேர் ஆயிட்டு இருக்கும் மனு பின்னே ஷார்ட்டுக்கு முன்மா முன்பு சலீம் அந்த பிறஞ்சு சார் கமல் சார் சொன்னாரு நீங்க ஃபுல்லா பிளாக் ஆயிடும் ஐ செட் வை இல்லை ஐ டோன்ட் நோ you can go as கொஸ்டின் டு கமல் சார் ஆம் டாக்கி சோ செட் எவரிவான் கூத்தாடுறவங்க என்டாரியா எல்லாம் ஒய்ட்டாயிட்டு இருக்கு நான் எங்க நான் பிளாக் ஆயிட்டு இருக்கணும் சார் தெரியாது சார் நீ ஃபிலம் புல்லி ப்ளாக் இட்ல வில்லி ப்ளாக் ஆயி ஒரு கைண்ட் ஆஃப் பிஸ்ட் ஆஃப் எந்தக்கு இந்த மாதிரி பண்ணாரு அப்படி லிசன் சீனியர் மோஸ்ட் அண்ட் லெஜண்டே ஆக்டர்ஸ் ஆக்டர் அண்ட் அப்பட போது பையன் வந்து கமல் சார் அவடைய பிரிட்ஜில் வரும்பொழுது இவட செய்யும் சர்க்கஸ் அவடை காணும் காணும்போது அதுல தன்னுடைய மோனை காணும் நெக்ஸ்ட் ஷார்ட் க்ளோஸ் அப் வரும்பொழுது மோனை காணும் ஷார்ட் கமல் சார் இவ மோனை விட ஞானிவிட சர்க்கஸ் செய்யணும் ஒரு ஷார்ட் கமல் சார் அது ஷார்ட் கழிஞ்சு பின்ன கமல் சார் விஜய் கேன் ஸ்டாண்ட் அப்ஸ் டவுன் Mm -hmm. with your legs split mm -hmm. standing in your hands right. can you split your legs and can you hold it for 140 or 40 seconds to 1 minute i said yes sir i'll try pinna in ingana handstand the legs and hands camera action you have to split the legs and the boy will be revealed there that is you can take it தேவர் மகன் மகளிர் மட்டும் மகளிர் மட்டும் நாகேஷ் சாரும் காம்பினேஷன் ஆனால் ஆதம் ராஜ்கமல் பிலிம்ஸ்ல என்னை விழிச்சு விஜய் யுவர் பாடி இஸ் நாட் it's not under your control because you are drunk till here full fit time. in a nagesh sir he is a dead body his body is in not control with him okay mm -hmm. so now you both have a fight bastan fight under since you know gymnastics and uh, Na nagesh sir also is a very flexible legendary actor so you both speak to vikram dharma master who was a, who was almost a regular uh, big stunt master to uh, kamal sir you both choreograph the fight and we'll do it so this and all you know it's not necessary for a person because the director was Singhidam universal kamal sir used to come and personally give me the notes so like this lot of incidents vasul raja BBS, Devar Magan.